ஹாய் கேர்ள்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டைலரிங் கிளாஸ் நெக்ஸ்ட் கிளாஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது டைப்ஸ் ஆஃப் பைண்டிங் தாங்க பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடிஸ் பேட்டர்ன் மாதிரி எடுத்துக்கிறேன். நான் இதில் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நெக்லைன் எப்படி ஃபினிஷ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் பீஸ் எடுத்துகிட்டு ஆர்ம் ஹோல் வந்து லைட்டாக கர்வ் மாதிரி கட் பண்ணிக்கிறேன், கிளாத்தை ஃபோல்டு பண்ணிவிட்டு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நெக் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து 2 டைப்ஸ் ஆஃப் பைண்டிங் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பயாஸ் பைண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நான் அதாவது பாடிஸ் பேட்டர்ன் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்கு ஆம் ஹோல் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் பீஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணணும், எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக போட்டு நம்ம கட் பண்ணணும். இப்போ நான் வந்து பாருங்கள் எப்படி இந்த கிராஸ் பீஸை வச்சு பயாஸ் பைண்டிங் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம கிட்ஸு ட்ரெஸ்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்க நமக்கு ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். பிகினர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பயாஸ் பீஸ், அதாவது சாரி கிராஸ் பீஸ் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அளவு வந்து ஒரு 1.25 இன்ச் அந்த மாதிரி அகலம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் சேம் அதே கலர் கிளாத்தில் யூஸ் பண்ணாலும் ஓகே. நான் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கறக்காக கான்ட்ராஸ்ட் கலரில் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இது எப்படி ஸ்டிச் பண்ணுறங்கிறத பாருங்கள். நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த பாடிஸ் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒயிட் கலர் கிளாத்து, அந்த கிளாத்தில் வச்சு நான் வந்து இந்த பீஸை வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நெக் லைனில் நீங்கள் வந்து பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த கர்வ், அதாவது அந்த வளைவு வரும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நீங்கள் டேர்ன் பண்ணணும். டேர்ன் பண்ணிங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் இந்த நெக்லைன் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராஸ் பீஸை கரெக்டாக வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த கிராஸ் பீஸில் வந்து எந்த எட்ஜு ஃபினிஷிங்கில் எதுவுமே கொடுக்கல. அந்த கிளாத்தை நான் அப்படியே வந்து எடுத்து தைச்சிருக்கேன். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம இந்த கிராஸ் பீஸில் ஒன் சைடு எட்ஜு ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணாலும் பர்ஃபெக்டாக வரும். இப்போ மெயினாக வந்து பிகினருக்காக தான் நம்ம வந்து இது பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம அந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து நெக் லைனில் கொடுத்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதை டேர்ன் பண்ணும்போது நமக்கு ஃபினிஷிங் நீட்டாக கண்டிப்பாக வரவே வராது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டேர்னிங், அந்த வளைவு வருது பார்த்திங்களா, அந்த இடத்துலலாம் வந்து நம்ம சின்ன சின்னதாக ஒரு அக்காத் மாதிரி கொடுக்கணும். சின்ன சின்னதாக குட்டியாக கட்டு வந்து நம்ம கொடுக்கணும். அது கொடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா டேர்ன் பண்ண முடியும்.
5
இதோட ஃபினிஷிங் வந்து நான் உங்களுக்கு எப்படி வரும்னு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பார்த்த கிளாஸ் எப்படின்னா நம்ம வந்து நல்ல பக்கம் வச்சு தைச்சிட்டு அந்த பீஸை அப்படியே டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளிப்பக்கம் தெரியாத மாதிரி நம்ம ராங் சைடு வந்து ஃபுல்லாக கொண்டு போயிடுவோம். பாருங்க, நல்லா கவனிங்க. டோட்டலாக வந்து ஃபுல்லாக நம்ம மடித்து உள்பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அது வந்து சேப்டு ஃபேஸிங் இந்த மாதிரி நம்ம போன கிளாஸில் பார்த்தோம். இப்போ இதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு தையல் நான் போட்டிருக்கேன். நல்லா கவனிங்க, இந்த பக்கம் வச்சு சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக கிளியராக புரியும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இந்த எக்ஸ்ட்ரா நம்ம இருக்கக்கூடிய அந்த கிராஸ் பீஸை ஒரு ஃபோல்டு பண்ணி, அதாவது ஒரு மடித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம கொண்டு ஜாயின் பண்ணுறோம். நம்ம தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஈக்குவலாக வர மாதிரி நம்ம மடித்து வச்சிடணும். அப்போது ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டு சைடுமே நமக்கு அந்த பிளாக் கலர் கிளாத் வந்து ஒரு பைப்பிங் மாதிரி விசிபிளாக அழகாக தெரியும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுக்கறதா வந்து பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் பயாஸ் பைண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். திரும்ப நல்லா கவனிங்க, நம்ம வந்து இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். அதாவது ஃப்ரண்ட் சைட்லையும் நமக்கு வந்து அந்த பிளாக் கலர் கிளாத் வந்து நீட்டாக நமக்கு தெரியணும். அண்ட் பேக் சைட்லேயும் நமக்கு வந்து நீட்டாக மடித்து வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட ஆரம்பிச்சுக்கலாம்.
இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் கரெக்டாக தெரியணும்.
அந்த பயாஸ் பீஸ், அந்த கிராஸ் பீஸை நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமும் ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு போட்ட தையல் மேலேயே வந்து அந்த பீஸை வந்து மடித்து வச்சுருக்கோம். அந்த மடித்தது மேலேயே அழகாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையல் போடணும். இதே மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து ஃபினிஷிங் கொடுத்து எடுத்துக்கலாம்.
கரெக்டாக அந்த வளைவு நீங்கள் வரும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக டேர்ன் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பீஸை வந்து லைட்டாக நகத்தில் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே நமக்கு ரொம்ப அழகாக அப்படியே நிற்கும். இந்த இடத்துல நம்ம வந்து ஹெம்மிங் கொடுக்குறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் கொடுத்துக்கலாம். அதுவும் நமக்கு நீட்டாக அழகாக தான் இருக்கும். இது ஹெம்மிங் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து மிஷினில் வந்து ஸ்டிச்சும் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி தான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆம் ஹோல் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்ஸோட ட்ரெஸ் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். அந்த ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த கிளாத் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு ஃபினிஷிங் வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே ஈக்குவலாக தான் இருக்குது. நமக்கு ரெண்டு பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் பீஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். அவ்வளோ நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங்கு, பைப்பிங் கொடுத்த மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லீவ்லெஸ் ஆம் ஹோல்லாம் நீங்கள் கொடுக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். டாப்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் டாப்லலாம் வந்து ரொம்பவே அழகாக இந்த மாதிரி ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா கவனிங்க எவ்வளோ ஃபினிஷிங் நீட்டாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி. ஆனால் கம்பல்சரி உங்களுக்கு இந்த ஃபினிஷிங் வரணும் அப்படின்னா நீங்கள் டேர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம தையல் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தையல் போட்டுட்டு சின்ன அர்க்காத் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா தான் இந்த மாதிரி நமக்கு டேர்ன் ஆகும். Front side and back side ரெண்டுமே வந்து நமக்கு எவ்வளோ ஈக்குவலாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே ஃபினிஷிங் வந்து நமக்கு நீட்டாக அழகாக வந்திருக்கு. ஓகே, இனி நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா டபுள் பயாஸ் பைண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரெஞ்சு பைண்டிங் அப்படின்னு பேர் இருக்குது இதுக்கு. இதே மாதிரி நான் வந்து ஒரு பாடி பீஸ் எடுத்திருக்கேன். அண்ட் இதே மாதிரி நான் ஒரு கிராஸ் பீஸும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கிராஸ் பீஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்பல்சரியாக வந்து ஒரு 1.5 இன்ச்சு அகலத்துலையாவது கண்டிப்பாக நம்ம வந்து விடணும். இப்போ நம்ம ஆல்ரெடி இந்த ஸ்கேலோட அகலம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் நம்ம எடுப்போம். அந்த அளவுக்கே நீங்கள் எப்பவும் எடுக்காமல் ஒரு 1.5 இன்ச்சு கம்பல்சரியாக நமக்கு வர மாதிரி எடுத்துக்கோங்க அந்த கிராஸோட அகலம். ஓகேங்களா? நமக்கு வந்து ஒரு 1 இன்ச் நம்ம எப்போ எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1.5 இன்ச் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பிகினர் கம்பல்சரியாக நீங்கள் 1.5 இன்ச் தான் எடுக்கணும். அது எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரியும். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.
நம்ம இதுக்கு முன்னாடி இந்த சிங்கிள் பயாஸ் பைண்டிங் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து இந்த கிராஸ் பீஸை சிங்கிளாக வச்சு நம்ம அடிச்சுட்டு அதை அப்படியே வந்து திருப்பி மடித்து அடிச்சிருந்தோம். இதில் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா கிராஸ் பீஸே வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டு பண்ணி மடித்து அடிக்கிறோம். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பயாஸ் பைண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிராஸ் பீஸ் இருக்குது பார்த்திங்கன்னா நம்ம தனியாக கட் பண்ணியிருக்கோம். நான் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி பிளாக் கலர் கிளாத் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்படியே வந்து ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மடிப்பு பக்கம் இல்லாமல் இந்த ரா எட்ஜஸ் தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு பயாஸ் பீஸ் சாரி பாடி பீஸை வச்சு நான் நெக் லைனில் தைச்சிட்ருக்கேன். ஃபோல்டு பக்கம் வைக்கக்கூடாது, கிராஸ் பீஸு ஃபோல்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தைக்கல. அந்த மடித்து அடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வச்சு கரெக்டாக நீங்கள் நெக் லைனில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் இதுக்காக தான் நான் வந்து பிகினராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் 1.5 இன்ச் வந்து நீங்கள் இந்த கிராஸ் பீஸோட அகலம் வந்து 1.5 இன்ச் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி டபுள் ஃபோல்டு பண்ணி, அதாவது ஃபோல்டு பண்ணி நம்ம அடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதனால தான் நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கணும். இந்த கரெக்டாக அந்த டேர்னிங் வரும்போதெல்லாம் கரெக்டாக மடித்து அடிச்சுக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சுக்கு நீங்கள் இதில் தையல் போட்டிங்கன்னா போதும். கரெக்டாக அந்த நெக் வந்து ஃபினிஷிங் ஆகிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து நமக்கு ஃபினிஷிங் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அந்த நெக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப, அதாவது அது மட்டும் நல்லா உருட்டி அடித்த மாதிரி நமக்கு கொஞ்சம் தூக்கலாக தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நிறைய பேர் ப்ளவுஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க, எனக்கு கொஞ்சம் நெக்கு மட்டும் அந்த ஃபினிஷிங் மட்டும் நல்லா பைப்பை உருட்டி அடித்து கொடுங்க, நல்லா தூக்கலாக தெரிகிற மாதிரி அடித்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த type of neck finishing use பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஃபேப்ரிக்கில் நீங்கள் கட் பண்ணிடக்கூடாது. குட்டி குட்டியாக சின்ன அக்காத் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிச்சுக்குள்ளே கொடுத்துக்கோங்க, மெயின் கிளாத்தில் கொடுத்துறாதீங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்க இந்த ஃபோல்டிங் பண்ணது நமக்கு இந்த பக்கம் இருக்குது. இப்போ நம்ம எப்படி மடிக்கிறோம் அப்படிங்கிறத நல்லா கவனிங்க. இதை வந்து அப்படியே டோட்டலாக பின்னாடி நீங்கள் திருப்பிடக்கூடாது. அப்படி திருப்பினீங்கன்னா
இந்த பிளாக் கலர் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து நமக்கு ஃப்ரண்ட்லேயும் வரணும், பேக்லேயும் வரணும். ஓகேங்களா? நம்ம அந்த சிங்கிள் பயாஸ் பைண்டிங்கில் பார்த்தோம்ல, சேம் அதே மாதிரி தான். ஆனால் இதில் என்ன பண்ணுறோன்னா அந்த கிராஸ் பீஸை டபுளாக ஃபோல்ட் பண்ணி அடிக்க போகிறோம். ஐ மீன் ஃபோல்டு பண்ணி அடிக்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அடிக்கிறோம். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் சைட்லேயும் அந்த பிளாக் கலர் ஃபினிஷிங் நமக்கு கிடைக்கிது, பேக் சைட்லேயும் நமக்கு இதோட ஃபினிஷிங் வந்து நமக்கு கிடைக்குது.
நல்லா கவனிங்க, திரும்ப நான் சொல்கிறேன். ராங் சைடு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுக்கு நம்ம தையல் போட்டிருக்கோம். அந்த பக்கம் நமக்கு வந்து கரெக்டாக தெரியணும் ஃபினிஷிங். இதை அப்படியே வந்து திரும்ப அகைன் இந்த பக்கம் ஃபோல்டு பண்ணிடணும். அவ்வளோதாங்க. இதில் என்ன ஒரு சின்ன டிஃப்ரெண்ட், சிங்கிள் பயாஸ் பைண்டிங்க்கும் டபுள் பயாஸ் பைண்டிங்க்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, அந்த கிராஸ் பீஸை நார்மலாக வச்சு எப்பவும் போல் தைச்சோம் அப்படின்னா அது சிங்கிள் பயாஸ் பைண்டிங். அந்த கிராஸ் பீஸை அப்படியே ஃபோல்டு பண்ணி மடித்து அடித்து தைச்சோன்னா அது டபுள் பயாஸ் பைண்டிங். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. குரூப்பில் இருக்கவங்க குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இது பார்க்கும்போது நம்ம அந்த கையில் நீங்கள் தைக்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு எப்படி தெரியும்னா கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா நம்ம கிராஸ் பீஸை ஃபோல்டு பண்ணி அடிச்சிருக்கறனால அந்த உருண்டு மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நமக்கு தெரியும், உருட்டி வச்ச மாதிரி. ஓகேங்களா? சாரி, இந்த மாதிரி மொத்தமாக இருக்கும் நமக்கு அந்த நெக் மட்டும். நமக்கு ஃபினிஷிங் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். தனியாக நமக்கு அந்த நெக் லைன் மட்டும் பர்ஃபெக்டாக தெரியும். இதுவே நம்ம ஸ்லீவ்லெஸ்லேயும் நமக்கு கொடுக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் ஹையாக நமக்கு தூக்கி காமிக்கும் போது ரொம்பவே ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் அதாவது பின்னாடி ராங் சைடில் வந்து ஃபினிஷ் பண்ணும்போது நம்ம அந்த கட் பண்ண கிளாத் அந்த அர்க்காத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கரெக்டாக வந்து உள்ளே போய்க்கணும், வெளியே வந்து தெரியக்கூடாது. சேம் ஃப்ரண்ட்டில் எப்படி நம்ம ஃபினிஷிங் கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி தான் பேக்லேயும் ஃபினிஷிங் நமக்கு வரணும். அதுக்காக தான் நான் சொன்னேன் கிராஸ் பீஸோட அகலம் நீங்கள் வந்து 1.5 இன்ச்சு பிகினராக இருந்தீங்க அப்படின்னா கூட ஃபர்ஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சு கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இதுக்கு வந்து ஒரு 1.25 இன்ச்சு தான் நமக்கு வந்து எடுப்பாங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப இதை திக்காக இல்லாமல் ரொம்ப குட்டியாக மெலிசாக நமக்கு வந்து தெரியும். நமக்கு பார்க்கவும் ஃபினிஷிங் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து எவ்வளோ நீட்டாக நமக்கு அழகாக வந்திருக்குன்னு. சேம் உங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மெத்தோடும் இந்த மெத்தோடும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டும் நீட்டாக இருக்கும், பேக்கும் நீட்டாக இருக்கும். பட் உங்களுக்கு என்ன சின்ன டிஃப்ரெண்ட்னா அந்த கிராஸ் மட்டும் நம்ம ஃபோல்டு பண்ணுறதுல வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் தான் நீங்கள் வந்து கவனிச்சுக்கணும். ஸோ இதை நீங்கள் அப்படியே வந்து இது மேலே ஒரு சின்ன அயன் பண்ணி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு நீட்டாக அழகாக இருக்கும் நெக் லைனு. அது மாதிரி நீங்கள் இந்த ஸ்லீவ்லெஸ்க்காக ஆர்ம் ஹோல் லைனு இந்த மாதிரி நீங்கள் ஃபினிஷ் பண்ணலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வந்து நெக் லைன் மட்டும் ஃபினிஷ் பண்ணி காமிச்சிருக்கேன்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனலில் இன்ஸ்டாலையும் நம்ம வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதோட லிங்க் வந்து நம்ம சேனலோட பயோவில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் வந்து பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங்.